ஸகாத் ஒரு பிரயோக வழிகாட்டல். இலங்கை முஸ்லிம் சமூகத்தை மையப்படுத்திய ஓர் ஆய்வு. ஆக்கம் மிஷ்காத் ஆய்வுக் குழு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஸகாத் விதியாகின்ற பொருட்களுக்கான நிபந்தனைகளுள் இரண்டாவது நிபந்தனையை நோக்குவோம். அந்த வகையில் ஸகாத் விதியாகின்ற பொருட்களுக்கான நிபந்தனைகளுள் இரண்டாவது நிபந்தனை அந்த குறிப்பிட்ட செல்வம் விருத்தியுறக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும் என்பதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள், ஒரு முஸ்லிம் தனது குதிரைக்கோ அல்லது அடிமைக்கோ ஸகாத் கொடுக்க வேண்டியதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு சொல்ல வருகின்ற விடயம், ஒருவரது தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கு ஸகாத் விதியாக மாட்டாது. எனவேதான் இந்த அடிப்படையில் விருத்தியுறுகின்ற செல்வமாக, வளர்ச்சி அடையக்கூடிய செல்வமாக இருத்தல் வேண்டும் என்பது இமாம்கள் இஸ்லாம் குறிப்பிடுகின்ற ஒரு நிபந்தனையாக அடையாளப்படுத்துகிறார்கள். எனவேதான் இந்த ஸகாத் பொருட்களுக்கான விருத்தியுறும் செல்வமாக இருத்தல் என்பதனூடாக என்ன விடயம் நாடப்படுகிறது? அதாவது இது தொடர்பிலே இமாம்கள் குறிப்பிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். அதாவது விருத்தியுறும் செல்வமாக இருத்தல் என்றால் முதலாவது பொருள் அந்த குறிப்பிட்ட செல்வம் விருத்தி அடைந்து கொண்டிருக்கின்ற செல்வமாக இருக்க வேண்டும். அதாவது வியாபாரத்திலே முதலீடு செய்யப்பட்டுள்ள பணம். அதே போன்று இரண்டாவதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், விருத்திக்கு உட்படக்கூடிய செல்வம், வளர்ச்சிக்கு உட்படக்கூடிய செல்வம், அதாவது ஏற்கனவே சேமிப்பிலே இருக்கக்கூடிய பணம். இந்த விடயங்கள் தான் விருத்திக்கு உட்படக்கூடிய, வளர்ச்சிக்கு உட்படக்கூடிய செல்வமாக இஸ்லாம் நோக்குகிறது. எனவே இந்த மேற்குறிப்பிட்ட ஹதீஸின் அடிப்படையிலும் நாங்கள் விருத்தியுறுகின்ற செல்வம் என்றால் என்ன என்று நோக்கிய அடிப்படையிலும் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் சில பொருட்களுக்கு ஸகாத் விதியாக மாட்டாது. அதில் முதலாவது சொந்த பாவனைக்காக நாங்கள் பயன்படுத்துகின்ற வாகனங்கள், இரண்டாவது நாங்கள் வசிக்கின்ற வீடு, மூன்றாவது எங்களுடைய வீட்டு தளபாடங்கள், நான்காவது விற்பனைக்காக அன்றி வியாபாரத்தை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய சில விடயங்கள். உதாரணமாக எங்களுடைய விற்பனைக்காக அல்லாமல் நாங்கள் எங்களுடைய கடைகளிலே பயன்படுத்தக்கூடிய தளபாடங்கள், அதே போன்று கட்டடங்கள், இவ்வாறானவற்றுக்கும் ஸகாத் விதியாக மாட்டாது. அதே போன்று தொழிலாளர்கள் தொழில் செய்ய பயன்படுத்துகின்ற உபகரணங்கள் மற்றும் கருவிகள், இவற்றுக்கும் ஸகாத் விதியாக மாட்டாது. எனவே ஸகாத் விதியாகின்ற பொருட்களுக்கான இரண்டாவது நிபந்தனையாக அந்த குறிப்பிட்ட செல்வம் விருத்தி அடையக்கூடிய, வளர்ச்சி அடையக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும் என்பது எமக்கு தெளிவாகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரும் காணொலிகளுள் நாங்கள் அடுத்தடுத்த நிபந்தனைகளை நோக்குவோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.